பொக்காபுரம் பகுதியில் மகளிர் பழங்குடியினர் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு சோப்பு மற்றும் பெனாயில் தயாரிப்பு பயிற்சி வழங்கப்பட்டது. ஆல் the children அமைப்பு, நிர்மான் சொசைட்டி, சாலிடாரிடாட் அமைப்பு ஆகியன சார்பில் பொக்காபுரம் பகுதியில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் மகளிர்களுக்கு குளியல் சோப்பு மற்றும் பெனாயில் தயாரித்தல் பயிற்சி வழங்கப்பட்டது. பயிற்சிக்கு ஆல் the children அமைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். நிர்மான் சொசைட்டி ஒருங்கிணைப்பாளர் ஆல்வின் பிரபாகரன் முன்னிலை வகித்தார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பயிற்சியை துவக்கி வைத்தார். சாலிடாரிடாட் அமைப்பு பயிற்சியாளர் ஆரோக்கியசாமி குளியல் சோப் தயாரிப்பு முறைகள் மற்றும் பெனாயில் தயாரிப்பு குறித்து செயல்முறைகள் பயிற்சி அளித்தார். பயிற்சியில் தண்டுமாரியம்மன் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் மகளிர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அஞ்சு லிட்ரு இருங்க. இது எத்தனை லிட்டர் தண்ணி இருக்கும் தெரியல. ஒரு மூணு லிட்டர் இருக்கும். பார்த்துடலாம். ஆவியாக மேலே வரும். சுண்ணாம்புல தண்ணி ஊற்றினா ஆவியாக வர்றது பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இது வரும். சரிங்களா?
சார், இது உங்கள் எதுக்காக, என்ன நோக்கம், நீங்கள் எவ்வளோ வியூஸ்?